அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது தமிழ் வெங்கி கேமிங் சேனல் நண்பர்களே. நான் உங்கள் வெங்கி. இதுக்கு முன்னாடி நம்ம எக்கச்சக்க வீடியோ போட்டிருக்கோம் நண்பர்களே. இந்த வீடியோ என்னென்னா, ஸ்பெசிஃபைடாக chithirai thiruvila ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் நம்ம வந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்ம எந்த வண்டியை ஓட்டுறோன்னு பார்த்துக்கோங்க நண்பர்களே. இது திருச்சி போகுது நண்பர்களே. அதுக்கடுத்து இது வந்து என்னென்னா எங்கே போகுது? உதகை போகுது நண்பர்களே. அடுத்து நம்ம ஓட்ட போகிற வண்டி இதுதான் நண்பர்களே. நம்ம private bus தான் ஓட்ட போகிறோம், காவேரி private bus. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி. இந்த சைடில் பார்த்துக்கோங்க நண்பர்களே, வெற்றி காவேரி. இப்போ நான் உள்ள இன்டர்னலாக எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் நண்பர்களே, நமக்கு வந்து ரிவர்ஸ் சென்சார் முதற்கொண்டு இருக்குது. இல்லைங்க, இப்போ வண்டியை நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு தெரியும், இல்லை காமிக்கிறேன். ரிவர்ஸ் சென்சார் இருக்குது நண்பர்களே. ஏன்னா இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா வருது நண்பர்களே. இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்காண்டி தான் வந்து ஆர்டர் போட்டு நான் வாங்கினேன் நண்பர்களே இந்த வண்டியை. இது எல்லாமே இதனோட பலன் எல்லாமே உங்களே தான் நண்பர்களே சாரும். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஜிபிஎஸ் உள்ளே செட் ஆகிருக்கு நண்பர்களே. அது போக எவ்வளோ டெம்பரேச்சர் முதற்கொண்டு நமக்கு காமிச்சிடும் நண்பர்களே. வண்டி எந்த மோடில் இருக்குன்றதை காமிச்சிரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்குமே சேர்த்து ஏசி வரும் நண்பர்களே. ஏதாச்சும் தூங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இது அலாரம் கொடுத்துரும் நண்பர்களே. உள்ள பேசஞ்சருக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னு சொல்லி அமுக்குனாங்கன்னா இதில் நமக்கு காமிக்கும் நண்பர்களே டிஸ்பிளேயில். ஓகே நண்பர்களே, அதே மாதிரி டிக்கெட் பில்லு இங்கேயே நம்ம எடுத்து கொடுத்துடலாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வண்டியை எடுத்துக்குவோம். இப்போ மதுரைக்கு நம்ம போய்க்குவோம் வாங்க. நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்கள் அழகான விரல்களை வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இப்போ மதுரைக்கு போகிற நண்பர்களே, பயங்கரமான வைப்பில் மதுரைக்கு போட போகிறோம் நண்பர்களே. அதனால் வந்து வண்டியை நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி மதுரையோட ஃபேமஸ் வைப்ஸ் சாங்கை போட்டு விட்ருவோம் நண்பர்களே. டக்கு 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 டக்குன்னு இதே மியூசிக் தான் நண்பர்களே. இப்போ வரும் பாருங்கள்.
சாமி கண்டது பாதி
ஏறுங்கப்பா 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 ஏறுங்கப்பா. இன்னும் 2 சீட்டு தான்ப்பா இருக்குது, பின்னாடி இருக்குது சார். 4 பேர் இருக்கும். சும்மா ஏறிக்கோங்கப்பா, வாங்கப்பா வாங்கப்பா, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. மதுரைக்காரங்க தானே நீங்கள்? ஆமாம், ஏறுங்க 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 ஏறுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ யார் யார் மதுரைக்காரங்க பார்க்குறாங்கன்னா ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். மற்ற ஊருக்காரங்களும் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஊரில் என்ன ஃபேமஸான ஃபெஸ்டிவல்ன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே, வண்டி எடுத்துக்குவோம்
சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுதே. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே. உச்சி அழக பார்த்த கிறுக்கு உச்சந்தலையில் ஏறுதே. சண்டை மறந்து சத்த மறந்து சச்ச.
நண்பர்களே. இந்த பாட்டை கேட்டவுடனே கண்ட்ரோல் நம்ம கையிலே இல்லை நண்பர்களே, அப்படியே பூரிப்பாயிருது நண்பர்களே. ஏன்னா மதுரையில் வந்து விடிய விடிய வந்து சித்திரை ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்க. அது மெயின் ரீசன் வந்து என்னன்னா, இனம் மதம் மொழி பாகுபாடின்றி கொண்டாடுவாங்க நண்பர்களே. ஒரு ஊரே வந்து சேர்ந்து திருவிழா கொண்டாடுதுன்னா அது வந்து இந்தியாவிலன்னு கிடையாது நண்பர்களே, உலகத்திலே வந்து மதுரையில தான். இப்போ ஓவரா பில்டப் கொடுக்குறா மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க நண்பர்களே. மதுரையில் சித்திரை ஃபெஸ்டிவல் நடக்கிறத நீங்கள் ஒரு நாள் வந்து பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கே புரியும் நான் சொல்கிறது.
லாங் சேஸ் வண்டினால டக்குன்னு திருப்ப முடியல நண்பர்களே. பட் ஸ்பீட்லேருந்து பிக்கப் வரைக்கும் நல்லா இருக்குது நண்பர்களே இந்த வண்டியில். பாருங்க நண்பர்களே எப்படி இருக்குன்னு. பிரேக் கண்ட்ரோலும் பக்காவாக இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம அங்கிட்டு போய் தான் வளையணும். இண்டிகேட்டரை மாற்றி போட்டேன். ஓகே, இந்த ரோடு அதுவே வளைஞ்சிரும், அதனால் நம்ம இண்டிகேட்டர் போட தேவையில்லை, பார்த்து வளைஞ்சிக்குவோம். டேர்னிங்னால கொஞ்சம் பார்த்தா வளையணும். வண்டி வந்து லாங் சேஸ் வண்டினால கொஞ்சம் வளையிறது கஷ்டமாக தான் இருக்குது. பட் பிரேக்கை பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது.
நம்ம வளையணும் போல். சரி பார்த்து வளைஞ்சிக்குவோம். அண்ணே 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 இருங்கண்ணே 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 அண்ணே இருங்கண்ணேன்னு சொல்லி தான் வளையிறேன். அண்ணே நான் வந்து இன்றைக்கி ஜாலி மூட்டில் போய்கிட்டு இருக்கேன், உங்களை விட்டுறேன், இல்லைன்னா பெரிய பஞ்சாயத்து ஆயிருக்கும் நம்ம வண்டியை தொட்டதுக்கு. இப்போ ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு அந்த பாட்டை போட்டு விடுங்க சார்.
சாமி கண்டது பாதி ஜனங்க சாமி ஏறி ஆடுது. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே. உச்சி அழக பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுது. சண்ட மறந்து சத்த
தம்பி என்ன பார்த்து போங்க, குசும்பு உங்களுக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏய் நாங்கள் மதுரைக்காரங்கடா, இப்போலாம் நாங்களாம் மலேசியாக்காரங்களா? வண்டி ஆக்சிடென்ட் ஆகிருக்கு நண்பர்களே. இவங்க ஒன்றும் ஒத்தர மாட்டாங்க நண்பர்களே. நம்ம இப்படி ஓவர்டேக் பண்ணிடுவோம். அப்படி ஏய் பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் வளையிறீங்க, கரெக்டாக போங்க சார். ஏய் ஒரே மாதிரியே போனீங்கன்னா எப்படி நாங்கள் போகிறது? லெஃப்ட் சைடில் வேறு ரோடு வேறு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆ வழியை விடுங்க பாஸ், வழியை விடுங்க சார். இது கரெக்டான பிள்ளைக்கு அழகு. ஆ கொடுத்தீங்கன்னா நாங்கள் பாட்டு போய்கிட்டு இருப்போம்ல. கேரளா வண்டி போகலாம் நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, கேரளா வண்டி இது. அவங்களும் மதுரைக்கு தான் வராங்க போல். உங்களுக்காண்டி அந்த வைப் சாங் கேளுங்க நண்பர்களே.
சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுது. சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே. உச்சி அழக பார்த்த கிறுக்கு உச்ச தலையில் ஏறுது. சண்டை மறந்து சத்த மறந்து சச்சரவுக தீருதே. எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடிக்குது ஏழு பக்கமே நிக்குமடி. நன்மையடி பின்ன நன்மையடியினி நாடு முழுக்க.
வெளியேண்ணே பார்த்து போங்க. இந்த வைப்பை கேட்டவுடனே நமக்கு பூரிப்பாயிடுச்சு நண்பர்களே. வண்டியை வந்து ஸ்லோ பண்ணவே தோண மாட்டேங்குது, அந்த அளவுக்கு வைப்பு இருக்குது நண்பர்களே. போங்க பாஸ், வளையிறீங்கன்னா அலைஞ்சு போயிடணும் பாஸ். இது தோப்பூர் கனவா மாதிரி அப்படியே இறக்கம் நண்பர்களே. பிரேக் அடித்தாலும் நிற்காது போல். அதுக்கு தான் இவங்க ஏதோ போட்டிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பாருங்கள் நண்பர்களே, ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க போல். அந்த ரோட்டை சரி பண்ணுறதுக்காண்டி இந்த டிவைடர் மாதிரி வச்சுருக்காங்க நண்பர்களே. அதுவும் இறக்கத்தில் வச்சுருக்காங்க. இறக்கத்தில் வந்து பிரேக் அடித்தா நிற்கவும் மாட்டுக்கு வண்டி. ஸ்லோவாக போகிறவன் நண்பர்கள் எங்கே பாருங்கள், இந்த வண்டிக்காரனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. ஏய் என்னடா உனக்கு பிரச்சனை? ஆ பார்த்து போங்க பாஸ், ஒழுங்கா ஒரு லைனில் போங்க. இங்கிட்டு போகிறீங்க, லெஃப்டில் போகிறாரு, ரைட்டில் போகிறாரு, பின்னாடி வர ஆளுக்கு இடைஞ்சலாக இருக்குல்ல. ஓகே நண்பர்களே, பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. பஸ் ஸ்டாண்டில் வண்டியை போட்டுருவோம். இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மீனாட்சி அம்மன் கோயில் 2 கிலோமீட்டர் இருக்கும். அழகர் ஆற்றுல இறங்குற இடம் 3 கிலோமீட்டர் இருக்கும். இங்கே போனீங்கன்னா சேர் ஆட்டோ இருக்கும், அதை பிடிச்சி போய்க்கோங்க நண்பர்களே. எல்லோரும் வந்து சித்திரை திருவிழாவை ஃபெஸ்டிவல் நல்லா செலிப்ரேட் பண்ணும்படி VNKY Tamil gaming சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until bye, thank you thank you thank you thank you friends.